இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஏன் புரட்டாசி திங்களில் மேலிருந்து விழும் முன்னோர்கள் ஆத்மாக்கள், அதனை காந்தகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் இறைவனிடத்தில் ஒட்ட வைக்க வேண்டும்? சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று பொதுவாக்கு. ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. ஆதி ஈசனின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே நலன்கள் நலன்களாக இன்னும் எம்முடைய ஆசிகள். அப்பனே யான் ஏற்கனவே உரைத்திட்டேன். மனிதன் இக்கலியுகத்தில் வாழத் தெரியாமல் வாழ்ந்து கஷ்டங்கள் பட்டு பட்டு எதற்காக பிறந்தோம், எதற்காக இக்கஷ்டங்கள் என்பதை உணராமலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் அப்பனே. சித்தர்கள் யாங்கள் ஒவ்வொரு வாக்கியத்திலும் எப்படி எல்லாம் வாழ்ந்தால் இத்துன்பங்கள் நீங்கி கலியுகத்தில் வாழ முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டே வருகின்றோம் அப்பனே. ஆனால் மனிதன் இவை தன் உணராமல் தன் நலத்திற்காகவே வாழ்ந்து துன்பத்தில் சிக்கி தவிக்கின்றான் அப்பனே. யான் ஏற்கனவே உரைத்திட்டேன். இவ் ஆன்மா என்பதே அணுக்கள் அப்பா. புரட்டாசி திங்களில் மேலிருந்து விழும் முன்னோர்கள் ஆத்மாக்கள், அதாவது அணுக்கள் விழும். அதனை காந்தகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் இறைவனிடத்தில் ஒட்ட வைக்க வேண்டும். மேலிருந்து விழும் முன்னோர்கள் அணுக்களானது ஐப்பசி திங்களில் நதிகளில் அதாவது புனித நதிகளில் நீராடி. அப்பனே அறிந்தும் அறிந்தும் இவ்வாறு நீராடும் பொழுது இவ் அணுக்கள் எல்லாம் மீண்டும் மேலே செல்லுமப்பா. கார்த்திகை திங்களில் கந்தனவன் மீண்டும் ஆன்மாக்களை, அதாவது முக்தி பெறாமல் பல்வேறு ஆசைகளோடு அலையும் ஆன்மாக்களை செவ்வாய் கிரகத்திலிருந்து கந்தன் மேலே அனுப்பி வைப்பான். ஆனாலும் மார்கழி திங்களில் இவ்வான்மாக்களுக்கு ஒரு தீர்ப்பு வருமப்பா. அப்பனே இங்கே ஆன்மாக்களை அணுக்கள் என்றே யான் குறிப்பிடுவேன் அப்பனே. இவ் ஆன்மாக்களுக்கு அதாவது அணுக்களுக்கு முக்தி கிடைக்குமா? மோட்ச கதி உண்டா என்பதை எல்லாம் அவ் ஆன்மாக்கள் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்பவே தீர்ப்புகள் கிடைக்கும்.
ஆனாலும் எவ் ஆத்மாக்கள் புண்ணியம் செய்து இருக்கின்றதோ அவையெல்லாம் மீண்டும் மேலே இறைவன் என்ற காந்தகத்தில் ஒட்டிக்கொள்ளும் அப்பா.
புண்ணியம் இல்லாத ஆத்மாக்கள் மீண்டும் கீழே வந்து அலைந்து திரியுமப்பா. அவ் ஆன்மாக்கள் எல்லாம் ஐயோ ஐயோ என்றெல்லாம் தம்தன் உறவுகள் சொந்த பந்தங்கள் எங்கே என்றெல்லாம் அலைந்து திரியுமப்பா. நிம்மதி இல்லாமல் இருக்குமப்பா. முன்னோர்கள் ஆன்மாக்களை அப்பனே அணுக்களை ஒரு பிண்டமாகவே பிடித்து இறைவனிடத்தில் சேர்க்க வேண்டும். இவ் தை திங்களில் இவ் அணுக்களை எல்லாம் அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் பொழுது அவைகளை ஒன்றிணைத்து ஒரு பிண்டம் போலவே செய்து நல்விதமாகவே செய்திடல் வேண்டும்.
இவ் ஆன்மாக்கள் ராமேஸ்வரம், காசி, கயா இன்னும் இன்னும் நதிக்கரைகளில் எல்லாம் அமைதியின்றி அலைந்து திரிந்து கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கும் அப்பனே.
இவ்மாதத்தில் வரும் தை அமாவாசை என்கின்றார்களே, இவ்நாட்கள் வரை அனைவரும் இவ்விடங்களுக்கெல்லாம் சென்று தாம் தன் முன்னோர்களை நினைத்து எள் கலந்த சோற்றினை பிண்டமாக வைத்து அவர்களை வணங்கி முன்னோர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பேன் அப்பனே.
அப்படி செய்தால்தான் ஆன்மாக்களும் மேலே சென்று முக்தியை பெறுமப்பா. இதை அனைவரும் நிச்சயம் செய்ய வேண்டும் என்பேன் அப்பனே. அங்கு செல்ல இயலாதவர்கள் தாம் தன் வசிக்கும் அருகில் இருக்கும் நதிக்கரை ஓரங்களில் திருத்தலங்களில் எல்லாம் சென்று முன்னோர்களை நினைத்து ஆன்மாக்களை இறைவனிடத்தில் வேண்டிக் கொண்டு நல்விதமாக ஒரு லட்டு போல் அப்பனே எள் கலந்த சோறு உருண்டை இவ்வாறு செய்கின்ற பொழுது ஆன்மாக்களும் முக்தியை நோக்கி செல்லும் அப்பா.
இவ்வாறு செய்து கொண்டு முடிந்தவரை இயலாதவர்களுக்கும் வாயில்லா ஜீவராசிகளுக்கும் அன்னத்தை ஈய வேண்டும்.
இதனை செய்துவிட்டு அமைதியாக உட்கார்ந்து இறைவனை நினைத்துக் கொண்டு இறைவா, எம் முன்னோர்களுக்கு நல்விதமாக முக்தியையும் மோட்சத்தையும் கொடு என்றெல்லாம் வேண்டிக் கொண்டு அப்பனே. இவ்வாறு செய்யாவிடில் அப்பனே அவ் ஆன்மாக்கள் எல்லாம் அலைந்து திரியுமப்பா, நிம்மதி இல்லாமல் இருக்குமப்பா. ஒன்றே சொல்கின்றேன் அப்பனே, மனிதனுக்கு ஏன் கஷ்டங்கள் வருகின்றது என்றெல்லாம் யோசிப்பதே இல்லை.
இவ்வாறு ஆன்மாக்கள் அலைந்து திரிந்து கஷ்டங்கள் பட்டுப்பட்டு வருத்தத்துடன் அலைந்து திரிந்து கொண்டிருந்தால் அவர்களுடைய சந்ததிகளுக்கும் பெரும் கஷ்டங்கள் வரும் அப்பா.
இவையெல்லாம் மனிதர்களுக்கு தெரிவதே இல்லை என்பேன் அப்பனே. ஆனாலும் இவ்கஷ்டங்களை எல்லாம் மனிதனுக்கு வராமல் இருக்க வேண்டுமென்றால் யான் கூறியவற்றை கடைப்பிடிக்க வேண்டும். அவ் ஆன்மாக்கள் எல்லாம் வருத்தங்களோடு அலைந்து திரிந்து கொண்டிருந்தால் மனிதர்களுக்கு குடும்பத்தில் கஷ்டம், இல்லத்தில் சண்டை சச்சரவுகள், இல்லத்தாளுடன் மன வேறுபாடு, பிள்ளைகளுடன் மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் வந்து கொண்டே இருக்கும் அப்பா. இவ் ஆன்மாக்களுக்கு நல்முறையாக இவ்தைத்திங்களிலே இவ்வாறு வணங்கி வழிபட்டாலே அவை தன் மகிழ்ந்து வாழ்த்திவிட்டு செல்லுமப்பா.
இதனால் அப்பனே கஷ்டங்கள் குறையுமப்பா.
ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அவான்மாக்கள் வருத்தப்பட்டால் அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலும் வருத்தங்கள் வரும். ஆன்மாக்களை சமநிலைப்படுத்த வேண்டும். அவ் ஆன்மாக்கள் எல்லாம் மீண்டும் இறைவனிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். இல்லை என்றால் அப்பனே பெருமளவு கஷ்டங்கள் வரும் அப்பனே.
இதை என் பக்தர்கள் அனைவரும் வரும் நாட்களில் நிச்சயம் செய்து கொண்டு வர வேண்டும் அப்பனே. யாங்கள் கூறியதை நீங்கள் கேட்டு உணர்ந்து செய்து கொண்டு வந்தால்தான் யாங்களும் உங்களுக்கு வாக்குகள் தர முடியும். உங்களை கஷ்டங்களிலிருந்து மீட்டெடுக்க முடியும். மீண்டும் கூறுகின்றேன், இதை அனைவரும் கடைப்பிடிக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் என்னுடைய வாக்குகளும் கிட்டும். அப்பனே என்னால் மாற்றத்தையும் தர முடியும். இதை அனைவரும் நிச்சயம் செய்ய வேண்டும் அப்பனே. தை அமாவாசை வரை நிச்சயம் இதை அனைவரும் செய்திட வேண்டும். சித்தர்கள் யாங்கள் மனிதர்களை திருத்தி நல்வழிப்படுத்தி இக்கலியுகத்தில் கஷ்டங்களில் இருந்து மீண்டு வருவதற்கு பல வழிகளிலும் போராடிக் கொண்டிருக்கின்றோம். யாங்கள் திருத்துவோம். அப்படி மனிதன் கேட்காவிடில் அடித்து திருத்துவோம் அப்பனே.